பிரைஸ் லார்ட். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த வீடு மக்களை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்தை மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், யோவான் ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம், நாம் எல்லாரும் கிருபையின் மேல் கிருபை பெற்றோம். ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், நாம் எல்லாரும் கிருபை மேல் கிருபை பெற்றோம். அவருடைய பரிபூர்ணத்தினால கர்த்தர் நமக்கு பரிபூர்ணமான கிருபையை தருகிறார். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா தீங்குகள் தடைகளை மாற்றி போட்டு நம்முடைய எதிர்காலங்களை நம்முடைய குடும்பங்களில் கிருபையின் மேல் கிருபையை தந்து கர்த்தர் நம்மளை நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய குடும்ப வேலைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சோத்தரிக்கிற ஆண்டவரே, சோத்தரிக்கிற இயேசு சுவாமி, நாம் எல்லாரும் கிருபை மேலே கிருபை பெற்றோம் என்று சொன்ன நம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி சொல்லுகிறோம். உமக்கு நன்றி சொல்லப்பா. யோவானோடு நீங்கள் இருந்து தகப்பன் உனக்கு அநேக நன்மைகள் அற்புதங்களை செஞ்ச ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் ஆண்டவரே, வீடுகளில் பாடுகளோடு வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு பரிபூர்ணமான ஒரு கிருபை கொடுங்கப்பா. கிருபையிலப்பா, வெற்றியின் மேலே வெற்றி, நன்மைக்கு மேலே நன்மையும் ஆசீர்வாதம் இல்லப்பா. தீங்கா நடக்கிறதே, நன்மை நடக்க மாட்டேக்கே, கிருபை வரலையே என்று சொல்லி மனபாரத்தோடு சோர்வோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல சுகத்தையும் நல்ல விடுதலைகளை நல்ல வெற்றிகளை நல்ல அற்புதங்களை கொடுங்க. பாடுகளோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு இந்த பாடுகள்லேருந்து ஒரு பரிபூர்ண விடுதலைகளை வெற்றியை கொடுத்து வெற்றி மேலே வெற்றியும் கிருபையின் மேல் கிருபையை நன்மைக்கு மேலே நன்மையை கொடுத்து நீங்கள் ஆசீர்வதிச்சு மகிமைப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.